ஆ
வணக்கங்க. என் பேர் பொன்னர். நான் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் இருக்கேங்க. நான் வந்து கடந்த ஜூன் மாதம் தனிப்பட்டாக்கு விண்ணப்பிச்சேங்க. என்னை ஒரு மூணு மாதமாக சேந்தமங்கலம் நில அளவையர், சேந்தமங்கலம் விஏஓ, சேந்தமங்கலம் துணை தாசில்தார் மதன் மூணு பேர் என்னை மனதளவில் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. எனக்கு சாவரை தவிர வேறு வழி இல்லை. இப்போ வந்து என்னை விஏஓ வந்து மிரட்டிட்டு போயிருக்கார். நான் வீடியோ போட்டேன், உண்மையை வெளிக்கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை கூட்டிகிட்டு போக போகிறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு வேளை எனக்கு ஏதாவது நடந்து நான் செத்தேன்னா இந்த மூணு பேர்த்த தயவு செஞ்சு arrest பண்ணிடுங்க. நான் தனிப்பட்டா கேட்டதுக்காக என் தனிப்பட்டா விண்ணப்பத்தையும் கூட்டுப்பட்டாவாக மாற்றிட்டாங்க. அதை நான் நியாயத்தை வீடியோ போட்டதுக்காக இப்போ நீ arrest பண்ண போகிறாங்க. இதை தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. தமிழ்நாடு சிஎம்க்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. எந்த தப்பும் செய்யாத நான் இப்போ arrest ஆக போகிறேன். என்னை அஜித் குமார் மாதிரி லாக்டவுனில் லாக்அப்பில் வச்சு கொன்னாலும் கொன்றுவாங்க. நீங்கள் என்னை பார்த்துக்கோங்க. நன்றி. யாருங்க சார் ஃபஸ்ட்டு
சரிதானா? நாங்கள் இவருக்கு விஓ அசிஸ்டண்ட். நான் இவர், ஆமாம், அவர் விஓ.
அசிஸ்டன்ட். உங்கள் நீங்கள் சார்?
விஓ.
அவர் தான் சார் தான்
விஓ.
விஏஓ சார்.
விஏஓ.
உங்கள் பேர் என்னங்க சார்?
இப்போ
இது நான்
சரி, இதை பே இதை பேட்டி
நீங்கள் முதல்ல வீடியோ நிறுத்து நீங்கள் முதல்ல வீடியோ நிறுத்துங்க.
தப்பாக இருந்தால் நான் மன்னிப்பு, நான் வீடியோ விட்டுறேங்க சார்.
வீடியோ நிறுத்துங்க.
நீ இல்லை, நீங்கள் தப்பாக இருந்தாலும் வீடியோ நம்ம மன்னிப்பு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கேளுங்க,
நீங்கள் வீடியோ நிறுத்துங்க.
ஆ
முதல்ல சொல்ல வரதை கேட்டுட்டு நீங்கள்
சொல்கிறது கேளுங்க.
நீங்கள் சொல்லுங்கள்,
அப்புறம் வீடியோ எடுங்க.
ஆ, சொல்ல வரது
சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு தான் வீடியோ எடுக்க தெரியும்னு
கேளுங்க.
ஆ ஆ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
எடுக்காதீங்க, சரியா? சொல்ல வரதை முதல்ல கேளுங்க. எங்களுக்கு கூட்டு பட்டாவில் பே பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு வந்தால் நாங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும்.
ஆ சரிங்க சார்.
சப்டிவிஷன் பூரா சர்வே சம்மந்தப்பட்டது எங்களுக்கு வராது.
சரிங்க, வரேன்.
நீங்கள் சர்வேயரை தான் டீட்டெயிலாக போய் கேட்கணும், ஏன் சார் நீங்கள் மாற்றி விட்டீங்கன்னு.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் அதிலையும் இதுலேயும் போட்டுருந்தா சரி சரி
சரி, நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். நீங்கள் கொடுங்க சார். ஆ இல்லைங்க சார், நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்படி இல்லைங்க. உங்கள் உங்கள் இல்லை
என் மேலே தப்பு இருக்குங்கிறீங்க, நீங்கள்
கண்டிப்பாக
இல்லை இல்லை நாங்கள் என்ன சொல்கிறோன்னாங்க, இல்லை இல்லை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா உங்கள் கோரிக்கை கேளுங்க, வேணாம்லாம் சொல்ல பாவம்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. என்ன நீங்கள் இப்போ பிடிச்சா என்ன பண்ணிட்டுன்னு பார்த்துக்கலாம். ஆ அது ஊழல் தாங்க சார் இங்கே நடந்திருக்கு சேந்தமங்கலத்தில். நீ சர்வேயர், விஏஓ சார், தாசில்தார் மூணு பேருமே பண்ணியிருக்காங்க சார். உறுதியாக சொல்லுவது, எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் நான் வரேங்க சார். ஒரு இல்லாத ஒரு போலி பட்டா நாங்கள் ஆல்ரெடி கூட்டுப்பட்டா வாங்கிட்டேன். அவரும் அந்த நேரத்துக்கு கூட்டுப்பட்டா ஜூன் மாதம் கடைசியில் வாங்கிட்டார். அப்போ எப்படிங்க சார் திரும்ப எங்களுக்கு ஆகஸ்ட் ப ப- பன்னெண்டாம் தேதி திரும்ப எப்படி கூட்டுப்பட்டா கொடுத்தீங்க? என் கேள்வி அதுதான். நீங்கள் எங்கே வேணால் போங்க சார்.
சரி
இது இப்போ இப்போ இன்ஸ்டாகிராமில் இதை போடுவேங்க சார், நீங்கள் போய்க்கோங்க. எனக்கு எந்த பயமும், நான் எந்த தப்பு செய்யலை.
சரி.
ஏன்னா தப்பு செஞ்சது நீங்கள் மூணு பேரும்.
இல்லை, ஆமாம், நாங்கள் மூணு பேர் தப்பு செஞ்சுட்டோங்க, நீங்கள் போடுங்க.
ஆமாம். ஆ ஆ சரி, நீங்கள் போங்க சார்.
சரி, நீங்கள் ஸ்டேஷன் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார். நியாயத்தை கேட்டால் இந்த மாதிரிலாம் வந்து மிரட்டுவாங்கன்னா அப்போ ஏழை மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரிலைங்க சார். பணம் இருந்தால் தான் எல்லாம் நடக்க மாட்டேங்குது
சார், நீங்கள் தான் இன்ஸ்டாகிராமில் போடுறீங்களா?
சார். நீங்கள் யாருங்க சார்?
ஆமாங்க சார்.
இல்லை, சேந்தமங்கலம் விஓங்க.
சரிங்க சார்.
உங்கள்கிட்ட நான் எப்போ பணம் கேட்டேன்?
பணம் கேட்டு தானே போடவே இல்லைங்க.
அப்புறம் என்ன போட்டிருக்கிறீங்க?
நீங்கள் எதுக்குங்க சார் என்னோட தனிப்பட்ட விண்ணப்பத்தை மாற்றி?
தனிப்பட்ட விண்ணப்பத்தை சர்வேயர் எங்களுக்கு மாற்றி விட்டா நாங்கள் நீக்கி தான் சேர்த்துவோம்.
ஆ ஆ
சர்வேயரை தான் நீங்கள் கேட்கணும். டிடி எங்களை கேட்டிங்கன்னா இது நல்லா இல்லை, சரிங்களா?
அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள் சார். நான் தாசில்தார் எப்படிங்க சார் அதை அப்ரூவ் பண்ணலாம் ஒரு போலி பட்டாக்கு?
இதுங்க போலி பட்டாணி உங்கள் பேர்.
அது போலி பட்டா தாங்க சார்.
போலி பட்டா தாங்க சார் இது.
நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனா கொடுங்க சார்.
ஏன்னா தனி பட்டாவை கூட்டு பட்டாவாக மாற்றிருக்காங்க. நீங்கள்
சரி, கம்ப்ளைண்ட்
கொடு
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், ஒன்றும்
கொடுத்துக்கலாங்க.
கொடுங்க சார்,
பிரச்சனை இல்லை, நாங்கள் சந்திச்சுக்கிறோம்.
சரி,
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
என்ன கோரிக்கை என்னப்பா உனக்கு?
தனிப்பட்டா விண்ணப்பத்தை கூட்டுப்பட்டா விண்ணப்பமாக எதுக்குங்க சார் மாற்றினாங்க?
ஆதாரம் இருக்குங்க சார் எல்லாத்துக்குமேங்க சார்.
ஆதார் இருக்குங்க சார்.
தனிப்பட்ட நீங்கள் விண்ணப்பம் பண்ணிட்டீங்களா?
விண்ணப்பம் பண்ணியாச்சுங்க சார்.
இது ஆன்லைனில் பண்ணிட்டீங்களா?
ஆன்லைனில் பண்ணதை முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவர் வந்து கூட்டுப்பட்டாவை போலி கூட்டுப்பட்டாவை மாற்றிருக்காரு.
சரி ரைட்டுங்க. போலி போலின்னு சொல்லாதீங்க.
ஆல்ரெடி கூட்டுப்பட்டா வாங்கியாச்சுங்க சார். ஆ
ஏற்கனவே பட்டா இருக்குது. அந்த பட்டா வந்து கூட்டு பட்டா போட்டாங்க, தனி பட்டா போட்டு.
ஏங்க சார் இத்தனை தடவை ஆர்டிஐ போட்டேன்னு ஏன் நீங்கள் யாருமே ஒரு தகவல் கூட எனக்கு சொல்லுங்க சார்?
ஏங்க,
சார் கூட்டு பட்டா வாங்கிட்டு ஆல்ரெடி மறுபடியும் ஒருக்கா கூட்டு பட்டா வாங்கினா அது போலி பட்டா தாங்க சார்.
ஆ நான் ஐம்பது முறை அம்மா வெயிட் பண்ணுங்க, ஆ வெயிட் பண்ணுங்கம்மா. ஒன்று ஐம்பது முறை ஆர்டிஐ போட்டப்போ ஒருத்தர் கூட ஏங்க சார் பதில் சொல்லலை?
சரி சரி, நான் சொல்கிறது இருப்பா இருப்பா இருங்க.
ஆர்டிஐ எங்களுக்கு வராதுங்க, சரியா?
ஏங்க சார் வராது?
தாசில்தாருக்கு தான் போவோம் ஆர்டிஐ.
தாசில்தார் ஏங்க சார் சொல்ல? துணை தாசில்தார் மதன் அவர்கள்.
அது தாசில்தார் தான் நீங்கள் வந்து கேட்கணும்.
ஆ தாசில்தார் மதன் அவரு இல்லைங்க.
ஆ
இது வந்து ஆள் வந்து தலைமை பெரிய தாசில்தார், தலைமை வட்டாட்சியர்.
நான் எந்த இடத்துலையுமே நீங்கள் லஞ்சம் வாங்கினதை நான் போடவே இல்லைங்க சார். ஒருத்தர் நில அளவையர் வந்து நீங்கள் ஏங்க சார் தனிப்பட்டா பற்றி அவர்கிட்ட விசாரிக்கல? நான் உங்களுக்கு சரிங்க சார் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஏங்க த ஒரு ஒரு சொல்ல வர கேளுங்க.
தனிப்பட்டா அளக்க வர அன்னைக்கு விஏஓ வருவாரா இல்லையா?
வரமாட்டார், வரமாட்டார், நூறு பர்சன்ட்.
வரமாட்டார். அப்போ இதை அப்படியே நான் நீங்கள் சொல்கிறீங்களாங்க சார்? வீடியோவை நான் போட்டால் நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்கள் பேர் சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.
போடுங்க போடுங்க.
நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் மக்கள் சொல்லட்டும்.
சரி,
ம் சொல்லுங்கள் சார்.
டென்ஷன் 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 ஆகாத.
சார் நீங்கள் யாருங்க சார் ஃபஸ்ட்டு?
சரி, நான் நாங்கள் இவருக்கு விஏஓ அசிஸ்டண்ட். நான் இவர் ஆமாம், அவர் விஏஓ
அசிஸ்டன்ட். உங்கள் நீங்கள் சார்?
விஏஓ
அவர் தான் சார் தான் விஓ.
விஏஓ.
விஏஓ.
சார் உங்கள் பேர் என்னங்க சார்?
இப்போ
இது நான்
சரி, இது பே இது பேர்
நீங்கள் முதல்ல வீடியோ நிறுத்து நீங்கள் முதல்ல வீடியோவை நிறுத்துங்க, வீடியோவை நிறுத்துங்க,
தப்பாக இருந்தால் நான் மன்னிப்பு, நான் வீடியோ விட்டுறேங்க சார். இல்லை நீங்கள் தப்பாக இருந்தாலும் வீடியோ மன்னிப்பு.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கு
நீங்கள் வீடியோவை நிறுத்துங்க.
ஆ
கேளுங்க, சொல்கிறதுக்கு கேளுங்க.
முதல்ல சொல்ல வர கேட்டுட்டு நீங்கள் அப்புறம் வீடியோ
நீங்கள் சொல்லுங்கள்
ஆ
எடுங்க.
சொல்லுங்கள் சார்.
சொல்ல வரதுக்கு கேளுங்க.
உங்களுக்கு தான் வீடியோ எடுக்க தெரியும்னு எடுக்காதீங்க, சரியா?
ஆ நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சொல்ல வரதை முதல்ல கேளுங்க. எங்களுக்கு கூட்டு பட்டாவில் பே பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு வந்தால் நாங்கள் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும்.
ஆ சரிங்க சார்.
சப்டிவிஷன் பூரா சர்வே சம்மந்தப்பட்டது எங்களுக்கு வராது.
சரிங்க வரேன்.
நீங்கள் சர்வேயரை தான் டீட்டெயிலாக போய் கேட்கணும், ஏன் சார் நீங்கள் மாற்றி விட்டீங்கன்னு.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் அதுலேயும் இதுலேயும் போட்டுக்கிட்டு தான்.
சரி நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
சரி சரி,
நீங்கள் கொடுங்க சார். ஆ இல்லைங்க சார், நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்படி இல்லைங்க. உங்க உங்கள்
என் மேலே தப்பு இருக்குங்கிறீங்க, நீங்கள்
கண்டிப்பாக.
இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோன்னாங்க, இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் கோரிக்கை கேளுங்க, வேணாம்லாம் சொல்ல பாவம்.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. என்ன இவங்க இப்போ பிடிச்சா என்ன பண்ணிட்டுன்னு பார்த்துக்கலாம். ஆ அது ஊழல் தாங்க சார் இங்கே நடந்திருக்கு சேந்தமங்கலத்தில். நீ சர்வேயர், விஏஓ சார், தாசில்தார் மூணு பேருமே பண்ணியிருக்காங்க சார். உறுதியாக சொல்லுவது, எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் நான் வரேங்க சார். ஒரு இல்லாத ஒரு போலி பட்டா நாங்கள் ஆல்ரெடி கூட்டுப்பட்டா வாங்கிட்டேன். அவரும் அந்த நேரத்துக்காரரு கூட்டுப்பட்டா ஜூன் மாதம் கடைசியில் வாங்கிட்டார். அப்போ எப்படிங்க சார் திரும்ப எங்களுக்கு ஆகஸ்ட் ப பன்னெண்டாம் தேதி திரும்ப எப்படி கூட்டுப்பட்டா கொடுத்தீங்க? என் கேள்வி அதுதான். நீங்கள் எங்கே வேணால் போங்க சார்.
சரி
இது இப்போ இப்போ இன்ஸ்டாகிராமில் இதை போடுவேங்க சார், நீங்கள் போய்க்கோங்க. எனக்கு எந்த பயம், நான் எந்த தப்பு செய்யலை.
சரி, இல்லை இல்லை, ஆமாம், நாங்கள் மூணு பேர் தப்பு செஞ்சுட்டோங்க, நீங்கள் போடுங்க.
ஏன்னா தப்பு செஞ்சது நீங்கள் மூணு பேரும். ஆமாம். ஆ ஆ சரி நீங்கள் போங்க சார்,
சரி, ஸ்டேஷன் போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். நியாயத்தை கேட்டால் இந்த மாதிரிலாம் வந்து மிரட்டுவாங்கன்னா அப்போ ஏழை மக்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரிலைங்க சார். பணம் இருந்தால் தான் எல்லாம் நடக்க மாட்டேங்குது.